ஒரு தாயோட பரிதவிப்பை சொல்கிறது தான் இந்த கதை. வணக்கம் and welcome to myfa Tamil stories. கதைக்குள்ளே போகலாமா? காஃபி குடித்த டம்ளரை என்னிடமிருந்து வாங்கி கொண்ட என் மனைவி நகராமல் அப்படியே நின்றாள். என்ன என்பது போல் வைதேகியை ஏறெடுத்து பார்த்தேன். உங்கள் பையனும் மருமகளும் நாளைக்கு காலையில் ஹனிமூன் முடிஞ்சு சிம்லாவிலேருந்து திரும்பி வராங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ? அவங்க தங்க ரூம் வேண்டாமா? அந்த ரூமில் தான் உங்கள் அம்மா தங்கியிருக்காங்க. இவ்வளவு நாள் இருந்தது போதும், அவங்கள ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்கள். வாஸ்தவந்தான். முப்பது வருஷத்துக்கு முன்னால் என்னோட அப்பா கட்டிய வீடு, பாத்ரூம் அட்டாச்சோட ரெண்டு படுக்கை அறை, ஹாலு, அதுலேயும் அட்டாச்சு பாத் வசதி கூட இருந்தது. சமையலறை, டைனிங் ரூம், பூஜை அறை என விஸ்தாரமாக கட்டப்பட்ட வீடு. இப்போது என் அம்மா தங்கிக் கொண்டிருக்கும் அறைதான் என் தந்தை உபயோகித்தது. நான் இருக்கும் படுக்கை அறையை ஆரம்பத்திலிருந்தே பயன்படுத்தி வருகிறேன். எனக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் வரை என் தந்தை உயிருடன்தான் இருந்தார். இன்று வரை தன் ரூம் என்ற உரிமையுடன் இருந்து வருகிறாள் அம்மா. இப்போது தடால் என்ற ஹாலுக்கு வர சொன்னால், அதுவும் உறவினர் நண்பர்கள் அடிக்கடி வருவர். ஹாலில் உட்கார்ந்தபடிதான் பேசுவர். இது அம்மாவுக்கு இடைஞ்சலா இருக்காதா? தனக்கென்று இருக்கும் பிரைவசி இல்லாமல் எப்படி மீதி இருக்கும் காலத்தை தள்ளுவாள்? நினைக்கும் போது தொண்டையை அடைத்தது எனக்கு. என்ன பதில் இல்லை? உங்களுக்கு சொல்ல கஷ்டமா இருந்தா நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன். ஹாலுக்கு ஷிஃப்ட் ஆகி வாம்மா என்று நான் கேட்பதை விட என் மனைவி கேட்பதுதான் சரி என்ன மனதில் பட்டது. சரி வைதேகி, நீயே கேட்டுடு என்றேன். அடுத்த ஐந்து நிமிடங்களில் வைதேகி என் அம்மா படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். அத்தை குரல் கேட்டதும் அம்மா விசுக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். நாளைக்கு காலையில் உங்கள் பேரனும் அவன் பொண்டாட்டியும் டூர் முடிஞ்சு திரும்பி வராங்க. அவங்க தங்குறதுக்கு ரூம் வேண்டாமா? நீங்கள் காலி பண்ணி கொடுத்தா தானே அவங்க இங்கே தங்க முடியும். தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஹாலுக்கு வர பாருங்க என்று கூறிவிட்டு திரும்பினாள். அவள் அடுக்கலைக்குள் நுழைந்ததும் நான் அம்மா படுத்திருந்த அறைக்குள் நுழைந்தேன். அம்மாவை பார்க்க பாவமாய் இருந்தது. பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தாள். இதுவரை சுவாதீனத்தோடு உரிமை கொண்டாடிய பிரைவேட் ரூம் தனக்கு கிடையாது என்பதை அவளால் தாள முடியவில்லை. அம்மா அருகில் கட்டில் மீது உட்கார்ந்தேன். என் கைகளை ஆதுரத்துடன் பற்றி கொண்டாள். அவள் கைகள் நடுங்கின. உனக்கு இஷ்டமில்லைன்னா நீ ஹாலுக்கு வர வேணாம்மா, இங்கே இருந்துக்கோ மேலுக்கு சொல்லி பெருமூச்சு ஒன்றை விட்டேன். அது கூடாதுடா ராகவா, சின்னஞ்சிறுசுகள் அதுங்க ஹாலில் தங்க முடியாது. எனக்கு என்ன, நான் ஒண்டி கெட்டதானே ஹாலுக்கு போகிறேன், வீட்டை விட்டு இல்லையே. அம்மா இப்படி சொன்னதும் எனக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டேன். சிறிது நேரம் மௌனமாயிருந்த அம்மா தொடர்ந்தாள்.
ராகவா, நீ குழந்தையா இருந்தபோது இந்த கட்டிலில் தான் என்னோட படுத்திருந்த. உடம்புக்கு முடியாமல் இருக்கிறப்போ உங்கள் அப்பா சாதம் பிசைஞ்சு கொண்டு வந்து இந்த கட்டிலில் உட்காந்து தான் உனக்கு ஊட்டுவார். எத்தனை தடவை, அதெல்லாம் மறக்க முடியுமா? கைகளை என்னிடமிருந்து விடுவித்து கட்டிலை ஆதங்கத்துடன் தடவி பார்த்து கொண்டாள். சட்டனை என்னை நோக்கி திரும்பி, அம்மா, டேய் ராகவா, இன்னைக்கு ராத்திரி மட்டும் என்னை இங்கே தங்க விடுடா, நாளைக்கு காலையில் நான் ஹாலுக்கு வந்துடுறேன். என் கையை பிடித்து கெஞ்ச துக்கம் பீறிட்டது எனக்கு. சரிம்மா, நீ படுத்து தூங்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே தங்கினா நான் அழுதுடுவேன்னு நினச்சி அம்மாவை படுக்க வைத்து என்னோட ரூமுக்கு திரும்பினேன். என் சிந்தனை பூராவும் அம்மாவை பற்றியே இருந்தது. அம்மா கூச்ச சுபாவம் உடையவள். யாராவது அறைக்குள் இருந்தாலே உடனே எழுந்து உட்கார்ந்து விடுவாள். உடம்பு முடியாமல் போனாலும் உட்கார்ந்தபடிதான் இருப்பாள். அதற்காகவே நாங்கள் யாராயிருந்தாலும் ஐந்து நிமிடமோ அல்லது பத்து நிமிடமோ இருந்துவிட்டு வெளியேறி விடுவோம். அடிக்கடி பாத்ரூம் போக எழுந்து கொள்வாள். ஹாலில் அடிக்கடி யாராவது நடமாடிக்கொண்டே இருப்பார். அதோடு ஹாலில் தான் டிவி இருக்கு. டிவி புரோகிராம்களை என் மனைவியும் மகளும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பார்கள். இது அம்மாவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குமே. நினைக்க நினைக்க நெஞ்சில் வேதனை பிடுங்கி தின்றது. இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேண்டும் என்றால் நான் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மா ரூமை காலி செய்து கொடு என கேட்பது தவறு இல்லையா என்று வைதேகியிடம் சொல்லிவிட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டே தூங்கிவிட்டேன். ஆனால் மறுநாள் காலை அம்மா இதற்கு ஒரு விடை கொடுத்தாள். ஆம், அம்மா நள்ளிரவே காலமாகிவிட்டாள். ஹாலில் இருந்து கொண்டு தான் அவஸ்தைப்பட்டு அதனால் பிரத்தியாருக்கும் கஷ்டம் கொடுப்பதை விரும்பாமல் போய் சேர்ந்து விட்டாள். அம்மாவின் காரியங்கள் நடந்து முடிந்தன. அன்று இரவு அம்மாவை பற்றி சிந்தனையோடு கட்டிலில் அமர்ந்திருந்தேன். வைதேகி என் அருகில் வந்து நின்றாள். என்ன, அம்மாவை பற்றி சிந்தனையா? நான் பதிலேதும் சொல்லவில்லை. அவளே தொடர்ந்தாள். பாவம் உங்க அம்மா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். ம், என்ன செய்யறது என்றவள், ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா என்ன என்பது போல் அவளை பார்த்தேன். கடைசி வரை ஹாலுக்கு வரல. தன்னோட ரூம்னு உரிமை கொண்டாடி அங்கேயே உசுர விட்டாங்க. அவங்க சாமர்த்தியம் யாருக்கும் வராது சுருக்கென்று சொல்லிவிட்டு அகன்றாள் வைதேகி. அம்மாவை வெளியேற்றணும்னு ரூமை கேட்டாளா, இல்லை பையனை வைக்கணும்னு ரூமை கேட்டாளா? அப்பா உயிருடன் இருந்திருந்தா அந்த ரூமை கேட்டிருப்பாளா? அம்மா தனியாக இருந்தது அவளுக்கு பலவீனமாக பட்டிருக்கு போல இருக்கு. அம்மா, நான் தனியாக இல்லை, பையனோடு தான் இருக்கேன்னு சொன்ன நம்பிக்கையை கூட காப்பாற்ற முடியலையே.
அவளை அழைத்து, இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு, மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தாங்க. என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேணும்னா நான் தானே கட்டி கொடுத்துருக்கணும். அம்மா ரூமை காலி செய்து கொடுன்னு எனக்கு கேட்டது தவறு இல்லையா என சொல்ல நினைக்கிறேன். ஆனால் முடியவில்லை. இது என்னோட கையாலாகாத தனமோ? நான் மட்டும்தான் இப்படியா? இல்லை எல்லா ஆண்களும் இப்படித்தானா? பெண் இருந்தும் சன் இருந்தும் பல அப்பாக்களை இன்று பென்ஷன் தான் காப்பாற்றுகிறது. பணத்தால் மட்டும் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விடுமா? ஒவ்வொரு ஆண்மகனின் வாழ்க்கையிலும் என்ன ஏதுன்னு கேட்க ஆளே இல்லை என்ற வாக்கியம் வயதுக்கேற்ப மாறும். இளமையில் கர்வமாகவும் முதுமையில் பரிதாபமாகவும். வாழ்க்கையிலும் சரி பணியிலும் சரி நமக்கு எத்தனை அழுத்தங்கள் இருந்தாலும் பெற்றவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அன்னையின் மடியில் தலை வைத்து அயருங்கள். தந்தையின் கரங்களை பிடித்து கொண்டு கடைவீதிக்கு செல்லுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை உணருங்கள். இன்று நீங்கள் பெற்றோரை ஆதரித்து அரவணைத்தால் நாளை உங்கள் பிள்ளைகளும் உங்களை ஆதரிப்பர். சில சந்தோஷங்கள், சில கனவுகள், இதெல்லாம் இந்த கதை மூலமாக நமக்கு விளங்குகிறது.